அப்ப அந்த ஒளி திரகமா மாத்துறதுக்கு எது அடிப்படையா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா,
எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். அதை வந்து செக் பண்ணணும். நல்ல எண்ணங்களாக, பாசிட்டிவ் எண்ணங்களாக மாற்ற வேண்டும்.
சைவமா மாறினாதான் உங்களுக்கு மனம் செயல் எல்லாமே வந்து
மனதால் தான், மனது நினைச்சாதாங்க அது முடியும். ஏன்னா நான் வந்து
தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நடமாடும் சித்தர் எம்ஜி அரசு சுவாமி பிரம்மஞானி ஐயா அவர்கள் இருக்காங்க. அவரோட சேர்ந்து அரக்கோணம் சித்தேரி வள்ளலார் அருளாளர் ஜி குமார் ஐயா இருக்காங்க. வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. ஐயா, எனக்கு இன்னைக்கு ஒரு கேள்வி இருக்கு ஐயா. நம்ம வள்ளலார் ஐயா சொல்லியிருக்காரு மரணத்தை வெல்லலாம் அப்படின்னு. இது சாத்தியம் ஐயா? உங்க அனுபவ கருத்து சொல்லுங்க ஐயா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தம்பி வந்து அருமையான கேள்வி கேட்டாரு. மரணமில்லா பெருவாழ்வு என்பது சாத்தியமா அப்படின்னாரு. நிச்சயமாக சாத்தியம்தான். மரணமில்லா பெருவாழ்வு வேற ஒண்ணும் இல்லை. நம்முடைய ஆன்மா மும்மலங்களை துறந்து இறைவனுடைய அருளை பெற்று இறைவனை போலவே மாறுவதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. இதுக்கு முழுக்க முழுக்க மனதால் தான், மனது நினைச்சாதாங்க அது முடியும். ஏன்னா நான் வந்து அருட்பா படிச்சுட்டேன், நான் ஆறாயிரம் பாட்டு படிச்சுட்டேன், நான் அவர் உதே உபதேசம்லாம் கேட்டேன், நான் மேடை பேச்சு கேட்டேன், நான் இன்டர்நெட்ல கேட்டேன், நான் பாயிண்ட் பாயிண்டா எழுதி வச்சிருக்கேன், நான் பாட்டுகள் பல பாடுவேன், நான் இதனால முடியுமானா நிச்சயமாக முடியாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மனதை அடக்க வேண்டும். மனதை அடக்க முடியுமா? சத்தியமா முடியாது. ஏன் என்று சொன்னா, இப்ப வந்து இந்த ஃபேன் ஓடுதுன்னா இதை அப்படியே நிறுத்த முடியாது. இதை வந்து எங்க சுவிட்ச் அங்க ஆஃப் பண்ணணும். அதே மாதிரி இந்த மனதை அடக்க வேண்டும் என்றால் எண்ணங்களை நாம சீர் செய்யணும். எண்ணங்களை சீர் செய்தால் தான் உங்களால் மனதை அடக்க முடியும். அப்போ எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும். அதை வந்து செக் பண்ணணும். நல்ல எண்ணங்களாக, பாசிட்டிவ் எண்ணங்களாக மாற்ற வேண்டும். அப்போ எண்ணங்கள் மட்டும் போதுமா? இல்ல, எண்ணங்களுக்கு அப்பால் குணங்கள் இருக்கிறது. குணங்களிலிருந்து தான் எண்ணங்கள் தோன்றுகிறது. அப்போ குணங்களை சீராக்க வேண்டும். அந்த குணத்துல போய் ஆய்வு பண்ணி நல்ல குணங்கள் உண்டாக்க வேண்டும். அதோடு நின்றோமா? இந்த குணங்கள் எங்கே இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஐம்புலன்களில் இருந்து. இந்த ஐம்புலன்களை சரியாக நாம் பயன்படுத்த வேண்டும். நல்லதை பேசுறது, நல்லதை வந்து பார்க்கறது, நல்லதே கேட்கறது, நல்ல இடத்துல போறது, நல்ல விஷயத்தை செய்யறது, இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாம நிச்சயமா நம்மால் எதையுமே சாதிக்க முடியாது. ஏன்னா மரணமில்லா பெருவாழ்வு வேற ஒண்ணும் இல்லைங்க. நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவானது இந்த உடலுக்கும் இந்த இந்த உயிருக்கும் இடையே ஒரு கேப் வச்சிருக்கு. நம்முடைய உடம்பிலே ஜீவன் இருக்கிறது, அதே போல் ஆண்டவன் இருக்கிறான். இந்த நடுவுல இருக்கு. இந்த இந்த உடம்போட இது இணையாம கேப் மெயின்டைன் பண்ணுது. இந்த கேப்பை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு இந்த உடம்பு ஒரு நல்ல ஒரு இதுல சுத்த உடம்பாக, இந்த ஐம்பொறிகள் சுத்தமாக இயங்கினால், மனம் சுத்தமாக இருந்தால், அவர் சொல்லுவார்ல வள்ளல் பெருமானவர், வாதருந்தி சூதருந்தி தூய்மை அருந்தில் என்றாரு. அப்போ தூய்மையாக இந்த உடம்பையும் மனதையும் வைத்துக் கொண்டால் இந்த உயிர் ஆன்மாவானது நான் ஏன் வெளியே போனோம், நான் உடம்புக்குள்ளே இருப்பேன் அப்படின்னு சொல்லி உடம்புக்குள்ளே இருந்து தன்னுடைய ஆற்றலை எல்லாம் உடம்புக்கு கொடுக்கும். அப்போது இந்த உடம்பு என்ன ஆகும்னா ஒளி உடம்பாகும். அப்போது இந்த உடம்பு இந்த ஆன்மாவோடு சேரும், ஆன்மா ஆண்டவனோடு சேரும். அதான் ஒளி உடம்பு. அதை பெறுவது என்பது நிச்சயமாக சாத்தியம் சாத்தியம். அப்படி சாத்தியமாக ஆக வேண்டும் என்றால் நாம வந்து மனதை மனதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. நம்முடைய குணங்களை சரி செய்ய வேண்டும், எண்ணங்களை சரி செய்ய வேண்டும், ஐம்புலன்களை சரி செய்ய வேண்டும் ஆஹ் என்பதுதான் உண்மை. இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா ஐயா?
அற்புதமான ஐயா வந்து அவரோட அனுபவ கருத்தை ரொம்ப அருமையா விளக்குனாரு, சூப்பரா. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மரணம் இல்லா பெருவாழ்க்கை ஐயாவோட அனுபவ கருத்தை ரொம்ப அற்புதமா விளக்கி இருக்கிறாரு. அடியனோட அனுபவ கருத்தையும் மக்களுக்கு தெரிவிக்கணும். என்னன்னா, இந்த மரணம் இல்லா பெருவாழ்வுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இந்த ஊன் உடம்ப ஒளி திரகமா மாத்தணும் அப்படின்ட்டு வள்ளலார் சொல்றாரு ரொம்ப அற்புதமா. அப்ப அந்த ஒளி திரகமா மாத்துறதுக்கு எது அடிப்படையா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த மனிதர்களா இருந்தாலும் முதல்ல வந்து சைவத்தை பின்பற்றணும். அது அடிப்படை பேசிக் அது. அப்ப சைவத்திலிருந்து வரணும். ஏன்னா சைவமா மாறினாதான் உங்களுக்கு மனம் செயல் எல்லாமே வந்து சரியாக செயல்படும். அப்ப நம்ம அடிப்படையை தெரிஞ்சுக்கணும் முதல்ல நம்ம. அப்ப அடிப்படை எது? வள்ளலார் சொல்றாரு, இந்த ஊன் உடம்ப ஒளி திரகம் மாத்துறது கொல்லா நெறியே குருவருள் நெறியன பல்கால் எனக்கு பகிர்ந்த மெய் சிவமேன்றார். அப்ப சிவம்னா உயிர். அப்ப அந்த உயிர் வந்து எல்லா உயிர்களுக்கிட்டையும் நம்ம அன்பு செலுத்தணும். முதல்ல ஒரு எந்த மனிதனா இருந்தாலும் முதல்ல சைவமா மாறணும், அது அடிப்படை. அப்ப அந்த மரணம் இல்லா பெருவாருக்கு எது அடிப்படை? சுத்த சைவமா இருந்து அதுக்கப்புறம் அந்த சைவமா மாறும்போதே ஐயா சொன்ன போல மனம் எல்லாமே கரெக்டா செயல்படும் போது ஒவ்வொரு அதுக்கப்புறம் தவம் இருக்குது. இது போல பல படிநிலைகள்லாம் பெருமான் சொல்லியிருக்கிறார். அந்த படிநிலைகள்லாம் கலந்து போகும்போது நமக்கு வந்து அந்த பேரருளை பெறலாம். ரொம்ப அற்புதமா ஜீவகுமார் ஐயா சொன்னாரு. என்னுடைய அனுபவ கருத்தை மக்களுக்கு தெரிவிச்சுட்டேன். ரொம்ப நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
ஐயா, இன்னைக்கு நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அற்புதமா உங்களோட அனுபவ கருத்து சொன்னீங்க ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. மக்களே, இன்னைக்கு நமக்கு ஒண்ணுக்கு ரெண்டா டபுள் டமாக்காவா ஒரு அனுபவ கருத்து கிடைச்சிருக்கு. நிச்சயமா இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்மளோட தர்மம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.